Hi all, assalamu alaikum. Hope you all are doing good. Chocolate cake, marble cake இது ரெண்டுக்குமே வந்து கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணாமல் செய்யலான்னா நம்புவீங்களா? எஸ், அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த மார்பிள் cake recipe செய்கிறதுக்கு நான் கொக்கோ பவுடரே தொடாமல் தான் செய்ய போகிறேன். ஸோ இது எந்த மெத்தட்னு பார்க்கணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபிக்கான மெஷர்மெண்ட் வந்து கிராம் ஃபார்மில், கப் ஃபார்மில் இது ரெண்டுலேயுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி மார்பிள் cake recipe செய்கிறதுக்கு ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹேண்ட் பீட்டர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு முதலாவது ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்வோம். கேக் செய்யும்போது எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், நீங்கள் பட்டர் மட்டும் வந்து இந்த மாதிரி டெம்பரேச்சரில் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பட்டர் நல்லா மெல்ட்டாக இல்லாமல் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கையால் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு லைட்டாக ஒரு ஹார்ட்னஸ் விளங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பட்டர் வந்து ஓகேயாக இருக்கும். பட்டர் நல்லா ஸ்மூத்தாக வரும் வரக்காட்டியும் 3 to 4 minutes வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சேம் டைம் கண்டினியூஸாகவே பீட் பண்ணாமல் அப்பப்போ பவுஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாம் எடுத்து விட்டு நீங்கள் பீட் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம எந்த கேக் செய்கிறதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெஷினை வந்து கண்டினியூஸாகவே நீங்கள் இந்த மாதிரி ஓன் பண்ணியிருக்காமல் அப்பப்போ ஸ்டாப் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ பட்டர் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக பீட் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம எகெயின் வந்து மெஷினை ஓன் பண்ணிவிட்டு பட்டர் பீட் ஆகிற அதே டைமில் வந்து நம்ம சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ள போகிறோம். சுகருக்கான மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா நான் 1.25 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஸோ இதில் கிராம் ஃபோம் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லோ ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணி கொள்ளணும். சுகர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த பட்டர் அண்ட் சுகரை வந்து ஒரு 2 நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணுங்கள். பட்டர் அண்ட் சுகர் நல்லா பீட் ஆகியாச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம முட்டையை சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கான ரெசிபிக்கு வந்து நான் ஒரு 3 முட்டை சேர்த்துக்கொள்ள போகிறேன். எப்பயும் சொல்கிற மாதிரி 3 முட்டையும் ஒரே டைமில் சேர்க்காம ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து தான் பீட் பண்ணிக்கொள்ளணும். ஒவ்வொரு முட்டையும் சேர்க்கும்போது அது நல்லா பெட்டரோட மிக்ஸ் ஆனது பின்னாடி தான் நீங்கள் மற்ற முட்டையை வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஸோ அந்த மாதிரி எல்லா முட்டையுமே சேர்த்து இந்த மாதிரி பீட் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக முட்டையை சேர்க்கும்போது அதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்து கண்டினியூஸாகவே பீட் பண்ணணும். இந்த மாதிரி பீட் ஆகி வர டைமில் இதுக்கு நாங்கள் யோகட் சேர்த்துக்கொள்வோம். யோகட்டை மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 80 ml yoghurt சேர்த்துக்கொள்ளுங்க.
யோகட்டையும் சேர்த்து பீட் ஆகிற அதே டைமில் இதுக்கான ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் பார்த்துருவோம். ஒரு பவுலில் 2¼ கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கொள்ளணும். மாவு வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு பேக்கிங் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். 2.5 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கி ரெசிபிக்கு அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் கட்டாயமாக நம்ம இதுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கொள்வோம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மாவை நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ண கொடுத்துருங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த மாவை வந்து நம்ம இந்த பட்டர் எக் மிக்ஸோடு சேர்த்துக்கொள்ளணும் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம ஒரே டைமில் சேர்க்காம இதை ஒரு 2 போர்ஷனுக்கு மாதிரி தான் நான் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். ஸோ மாவு வந்து ஒரு போர்ஷனை வந்து இந்த பேட்டரோட சேர்த்தாச்சு. ஸோ இதே டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு மில்க் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மில்க்லேயே அரைவாசியை வந்து ஒரு போர்ஷனாக வந்து இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். மாவை சேர்த்த உடனே இது நல்லா பீட் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து லோ ஸ்பீடில் அந்த மாவு ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுனாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மற்ற போர்ஷன் மாவையும் வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த மாதிரி மாவையும் ஆட் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த 1/4 கப் பால் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய மிச்சத்தையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் பால் சேர்த்துருக்கேன். ஸோ அந்த 1/4 கப் பாலையுமே வந்து 2 போர்ஷனாக பிரித்து தான் இதோடய சேர்த்துருக்கேன். ஸோ இந்த பேட்டரை வந்து நீங்கள் ஓவர் மிக்ஸ் கொடுத்துடாமல் இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகாம வரக்காட்டி மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நார்மலாக நம்ம பட்டர் எல்லாம் பீட் பண்ணோன்னா இந்த மாதிரி நீங்கள் அள்ளி விட்டிங்கன்னா அது ரிப்பன் ஃபோமில் அப்படியே வந்து ஃபோல் ஆகும். ஸோ அந்த மாதிரி டெக்ஸ்சர் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக டைட்டான டெக்ஸ்சரில் மாதிரி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இப்போ நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆகியாச்சு. ஸோ இந்த பேட்டரில் வந்து ஒரு ஹாஃப் போர்ஷனை மட்டும் நான் வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம மார்பிள் கேக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துருவோம். இங்கே ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா 150 கிராம் அளவுக்கு சாக்லேட் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் டார்க் சாக்லேட் அப்படி இல்லாட்டி மில்க் சாக்லேட் எது சரி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த சாக்லேட்டோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெஸ்கஃபே பவுடரையும் சேர்த்துட்டு இது டபுள் பாயிலிங் மெத்தடில் அப்படி இல்லாட்டி மைக்ரோவேவ் பண்ணி மெல்ட் பண்ணிக்கொள்ளணும். நீங்கள் மைக்ரோவேவில் மெல்ட் பண்ணுறீங்கன்னா எவ்ரி 15 செகண்ட்ஸுக்கு ஒரு முறை எடுத்து நல்லா மிக்ஸ் ஒன்று விட்டுட்டு தான் இதை நீங்கள் மெல்ட் பண்ணிக்கொள்ளணும். கேக் பட்டரை வந்து 2 போர்ஷனாக டிவைட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் ஒரு போர்ஷனுக்கு வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்ச சாக்லேட்டை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி சாக்லேட்டை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த பேட்டரை வந்து நல்லா கலராக வந்துடும். இந்த ரெசிபிக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சாக்லேட் வந்து நல்ல கலரான சாக்லேட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கேக்கோட கலரும் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒயிட் போர்ஷன் அதே மாதிரி சாக்லேட் போர்ஷனும் வந்து ரெண்டுமே ரெடி ஆகியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம ட்ரேக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய பேன் வந்து 10 இன்ச் பேன் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து நல்லா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலால் ஃப்ளாரும் டஸ்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த பேனில் வந்து வெண்ணிலா பேட்டர், சாக்லேட் பேட்டர் இது ரெண்டையுமே வந்து ரெண்டமாக மாறி மாறி ஃபில் பண்ணிக்கொள்ளணும். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி மாறி மாறி ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி பேனில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது பேனில் அரைவாசி போர்ஷன் மட்டும்தான் வந்து ஃபில் பண்ணியிருக்கணும். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ஸ்டிக் ஒன்று வச்சு ஜென்டலாக எல்லா சைடையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடணும். சேம் டைம் வந்து அவனே வந்து 180 சியில் வந்து நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் சரி நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி இந்த ட்ரேயை வந்து அவனில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கேக் ட்ரே ப்ளேஸ் பண்ணும்போது எப்பயுமே அவனில் லோவரில் இருக்கக்கூடிய ரக்கில் தான் நீங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கணும். 30 to 35 minutes மாதிரி நல்லா பேக் ஆகினதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இந்த கேக் ட்ரேயை பார்க்குறீங்க. அவன்லேருந்து ட்ரே எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டூத் பிக்கால் இந்த சென்டர் பார்ட்டை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. டூத் பிக் வந்து க்ளீனாக வந்துச்சுன்னா உங்கள் கேக் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணாமல் செஞ்ச மார்பிள் கேக் வந்து கட் பண்ணியே காட்டுறேன். எந்த மாதிரி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்ல ஷார்ப் கலரில் பார்க்கறதுக்கே நல்ல அழகாக வந்திருக்கு. அதே டைமில் நல்ல மாய்ஸ்டாகவும் இருக்குது. நீங்கள் நார்மலாக கொக்கோ பவுடர் சேர்த்து செய்யக்கூடிய கேக்குக்கும் இந்த கேக்குக்கும் வந்து டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு நல்ல சாக்லேட் ஃப்ளேவரோட நல்ல சாக்லேட் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கேக்கோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் நல்லா பார்க்கறது ஃப்ளஃபியாகவும் நல்ல மாய்ஸ்டாகவும் இருக்கும். ஸோ கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.